வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். செங்கோட்டையன் புதிய முடிவெடுத்தார், அதிமுக கட்சியில் பரபரப்பு, இபிஎஸ்க்கு அதிர்ச்சி. இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது அதிமுகவிலிருந்து நீக்கியதை எதிர்த்தும் வழக்கு தொடர்வேன் என்று நேற்று வந்து பார்த்திங்கன்னா அறிவித்த நிலையில் செங்கோட்டையன் அவர்கள் இன்று வந்து பார்த்திங்கன்னா மாலை சட்ட வல்லுநர்களுடன் வந்து செங்கோட்டையன் அவர்கள் ஆலோசனை வந்து செய்கிறாராம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆலோசனையின் பின் நாளை அவரது தரப்பில் வந்து வழக்கு தொடரப்படும் என்றும் வந்து பார்த்திங்கன்னா தெரிகிறது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா இதை தொடர்ந்து நவம்பர் ஐந்தாம் தேதியில் ஓபிஎஸ், டிடிவி தினகரன், செங்கோட்டையன் இணைந்து ஆதரவாளர்களையும் பிரிந்து சென்றவர்கள் மற்றும் கட்சியில் இருந்து நீக்கப்பட்டவர்களையும் சந்திக்க முடிவுகளையும் வந்து எடுத்து வருவதாக ஒரு பக்கம் அரசியல் வட்டாரத்தில் பேச்சுக்கள் எழுப்பப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இதுக்கு ஒரு பெரும் அதிர்ச்சியாகவும் இருந்துகிட்ருக்கு. பிரிந்து சென்றவர்களையும் எல்லாரையும் வந்து ஒன்று சேர்க்குறாங்களே, ஒன்று சேர்த்து அதிமுகக்குள்ளே வந்து வந்து இன்னும் நெருங்கி வந்து விடுவார்களோ அப்படின்ற ஐயங்கள் எடப்பாடிக்கு இருக்கிறது. ஆனால் செங்கோட்டையன் இந்த முடிவுகள் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சட்ட ரீதியிலான வெற்றியை பெறுவாரான்னு கேட்டிங்கன்னா பெறுவதற்கும் வாய்ப்புகள் என்பது அதிகமாக இருக்குது. ஏன்னா வந்து மிகவும் மூத்த மூத்த நிர்வாகியான இருக்கக்கூடிய ஒரு முக்கிய புள்ளி தான் வந்து செங்கோட்டையன் அவர்கள். எம்ஜிஆர் ஜெயலலிதா காலகட்டத்திலிருந்தே இருக்கக்கூடிய ஒரு முக்கிய புள்ளி. தன்னை தேடி இரண்டு முறை முதலமைச்சர் பதவி வந்து வந்து பார்த்தீங்கன்னா வேண்டாம் என்று சொன்னவர் செங்கோட்டையன் அவர்கள். ஸோ எடப்பாடியை பரிந்துரை செய்ததே செங்கோட்டையன் தான் அப்படின்றத அவர் வாயிலே வந்து சொன்னார் செங்கோட்டையன் அவர்கள். ஸோ அந்த அளவிற்கு இருக்கும்போது அவருக்கான அந்த செல்வாக்கு என்பது எந்த அளவிற்கு இருக்குன்னு கேட்டிங்கன்னா அதிகமாகவே இருக்குங்க, கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த ஒரு சூழலில் தான் வந்து செங்கோட்டையன் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் அதிமுகவில் தன்னை நீக்கியது அவரால் வந்து இன்னும் ஜீரணிக்க முடியாத ஒரு சிக்க ஒரு நிலையில் தான் வந்து செங்கோட்டையன் அவர்கள் இருந்து இருக்கிறார்கள். அவர்களுடைய ஆதரவாளர்கள் அவர் தான். கோபிச்செட்டிப்பாளையம் என்றாலே செங்கோட்டையன் அவர்கள் முகம்தான் ஞாபகம் வரும் அப்படின்னு கூட வந்து அதிமுகவினர்கள் சொல்வார்கள். ஸோ அந்த அளவிற்கு தன்னுடைய தொகுதியில் தன்னை வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவிற்கு தன் செல்வாக்கை வந்து உயர்த்தி வைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதராக வந்து செங்கோட்டையன் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். ஆனால் கட்சியில் வந்து இப்போ நீக்கின நிலையில் த கட்சி ஒரு ஸ்டேபிளான சுச்சுவேஷனுக்கு வரல அதிமுக. இன்னும் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவு யாருக்கு கொடுக்குதுன்னே தெரியாமல் பல ஊர்களில் இருக்கக்கூடிய அதிமுகவின் நிர்வாகிகள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் எடப்பாடி பக்கம் கொடுக்கலாமா, ஓபிஎஸ் பக்கம் கொடுக்கலாமான்னு வந்து ஒரு பக்கம் குழப்பத்தில் இருக்க, மூணாவதாக ஒரு சிக்கலை வந்து கொண்டு வந்துட்டாங்க செங்கோட்டையன் அவர்கள். அவர் வந்து வெளியே போயிட்டார். ஸோ இப்போது செங்கோட்டையனுக்கு ஆதரவு கொடுக்குதா, இல்லை ஓபிஎஸ்க்கு ஆதரவு கொடுக்குதா, இல்லை அதிமுக பக்கம் இருக்கக்கூடிய டி எடப்பாடிக்கு ஆதரவு கொடுக்குதா, இல்லை சசிகலா பக்கம் போகிறதா, இல்லை அமமுக அதாவது டிடிவி தினகரன் பக்கம் போகிறதா, என்னதான் ஏன் பண்ணுறது, நாங்கள் ம மடியை விரிச்சுக்கிட்டு அரசியலை விட்டு ஓடிடலாமா அப்படின்ற மாதிரி ஒரு நினைப்பில் தான் வந்து நிர்வாகிகள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். யார் பக்கம் தான் செல்வது, எல்லாரும் ஒன்று சேர்ந்தால் எங்களுக்கு வந்து நன்மையே அப்படின்னு தான் வந்து கடைக்கோடி தொண்டர்களும் நினைக்கிறாங்க. அதை தான் நிறைவேற்ற மாட்டாங்களே அப்படின்ற ஒரு ஏக்கத்திலையும் இவருக்கு இருக்காங்க. ஸோ பார்க்கலாம் பொறுமையாக என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.